கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கமானது நம்மை இரண்டு விதங்களில் பண்படுத்தக்கூடியதாகவும் அறியாமையிலிருந்து அறிவுடைமையின் பக்கம் அழைத்து வரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருக்குரானிலே அவன் சொல்லும் பொழுது, ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும், அந்த அல்லாஹ்வாகிற ஒருவன் அறியாமை கால சமூகத்திலே உம்மி சமுதாயமாக இருக்கிற ஒரு எழுத்தறிவு படிப்பறிவு இல்லாத குழந்தைத்தனமாக வாழ்கிற ஒரு சமுதாயம். உம்மி சமுதாயம் என்று சொன்னால் படிப்பறிவு இல்லாதது என்று பொருள் கிடையாது. உம்மி என்று சொன்னால் குழந்தை என்றுதான் நேரடியான பொருள். நாம கூட சகஜமா பேசும்போது உம்மான்னு சொல்றோம் இல்லையா? உம்மை என்பது ஆக்சுவலா அது அரபு வார்த்தை. அப்போ ஒரு பகுதியை சார்ந்தவரை அதோடு சேர்த்து அழைக்கக்கூடிய வழக்கம் அரபியில் இருக்கிறது. கல்ஃபுக்கு போனவங்களுக்கு தெரியும், சவுதியை சார்ந்தவரை சவுதி என்று அழைக்கிறோம், பஹ்ரைனை சார்ந்தவரை பஹ்ரைனி, ஒமானி என்றெல்லாம் நம்ம அழைப்பதை பார்க்கிறோம். அப்போ ஒரு குழந்தையை ஏன் உம்மி என்று அழைக்கிறார்கள் என்றால், அந்த குழந்தைக்கு சொந்தமாக எதுவும் செய்ய தெரியாது, நன்மை தீமைகளை பிரித்து அறிய தெரியாது, எல்லாவற்றுக்கும் தனக்கு ஒரு வழிகாட்டி வேண்டும் என்று தாயை சார்ந்துதான் அது இருக்கிறது. அதுபோல ஒரு சமுதாயமே இருந்தது என்று நபி அவர்களுடைய சமூகத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட எந்த விதமான ஒரு முன்னேற்ற சிந்தனைகளும் இல்லாத, ஒரு ஒழுங்குகளை கடைபிடிக்காத ஒரு சமூகத்தில் தான் அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் அனுப்புகிறான். அப்படி அனுப்பிவிட்டு அந்த தூதர் அங்கு என்ன பணி செய்வார் என்று சொன்னால், அவர் எத்லு அலைஹிம் ஆயாத்தி, அந்த அல்லாஹினுடைய வேதத்தை அந்த சமூக மக்களுக்கு ஓதி காண்பிப்பார். இதுதான் குர்ஆன் அல்லாஹ் இப்படி சொல்றான், இன்னென்ன வசனங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் அவர் சொல்லி காண்பிப்பார். அடுத்து அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், வயுஸக்கீஹிம், அந்த மக்களை பரிசுத்தப்படுத்துவார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இதுதான் இன்றைய தலைப்பு. இஸ்லாம் நம்மை எப்படி பரிசுத்தப்படுத்துகிறது, ஆன்மீகம் சார்ந்து எப்படி பரிசுத்தப்படுத்துகிறது, குணநலன்கள் சார்ந்து எப்படி நம்மை சுத்தப்படுத்துகிறது, இதைத்தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது முகமது நபி பரிசுத்தப்படுத்துவார் என்று சொன்னால் உடல் தூய்மை அது சொல்லவில்லை. குளிச்சு நல்ல நீட்டா வெள்ளை கேள்வி வெள்ளை சட்டை போடுறத அது சொல்லலைங்க. இந்த தஸ்கியத் என்று சொன்னால் என்ன பொருள் தெரியுமா? அவர் அவர்களை பரிசுத்தப்படுத்துவார் என்று சொன்னால் செயல் ரீதியாக பரிசுத்தப்படுத்துவது.
ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய அறிவாற்றல் இருக்கிறது, அல்லது பொருள் திறமை இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது, அறிவு பலம் இருக்கிறது. ஆனால் அவனிடத்துல நடவடிக்கைகள் சரியில்லை என்று சொன்னால் அவன் பரிசுத்தமானவனாக இல்லை என்று பொருள். இப்ப இஸ்லாம் நம்மை இப்படிப்பட்ட மனிதனாக மாறிவிடக் கூடாது என்பதை அடிப்படையாக கொண்டுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பினேன் என்று சொல்லி காட்டுகிறார். அப்ப இந்த முகமது நபி எப்படி மக்களை வந்து தஸ்கியத்து செய்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹி முஸ்லிம்ல நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு நீண்ட செய்தி, தேவையான பகுதியை மட்டும் நான் தற்பொழுது சொல்லுகிறேன். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அலா மக்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அமர ரப்பி அன் அல்லிமக்கும் மா ஜஹில்தும், நீங்க எதையெல்லாம் தெரியாம இருக்கிறீங்களோ, எந்த விஷயங்களை எல்லாம் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அது அனைத்தையுமே உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அது பெரிய ஒரு பட்டியலை அல்லாஹுடைய தூதர் போடுகிறார்கள். அந்த பட்டியல்ல ஒரு குறிப்பிட்ட 5 விஷயங்கள் தான் இன்றைக்கு நம்ம பார்க்கவிருக்கிற செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அஹ்லுன் நாரி ஹம்சா, நரகவாசிகள் என்பவர்கள் 5 வகைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். தொழாதவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சரி. மார்க்க வரம்பை மீறுபவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சரி. ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்கிற இந்த 5 வகைப்பட்டவர்கள் இந்த ஆன்மீகத்திற்குள் அடங்கக்கூடியவர்கள் இல்லை. ஒருவன் தொழுகிறான், நோன்பு வைக்கிறான், எல்லா காரியங்களையும் செய்கிறான். ஆனால் இந்த 5 காரியங்களை அவன் விடவில்லை என்று சொன்னால் இவன் கண்டிப்பாக நரகத்திற்கு போய் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் இந்த செய்தி சொல்கிறது. இந்த 5 விஷயங்களுமே தொழுகை சம்பந்தப்பட்டது கிடையாது, இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கிடையாது, வணக்க வழிபாடு சம்பந்தப்பட்டது கிடையாது. இது டோட்டலி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய குணம் சார்ந்த விஷயங்கள் தான். அதுல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், முதல் நபர் யார் தெரியுமா? அல்-லஈஃபுல்லதி லா சபரலா. ஒரு பலகீனன் இருக்கிறான். அந்த பலகீனனாக ஒரு மனிதன் வாழ்வது தவறு கிடையாது. ஆனால் அவனுக்கு புத்தி தெளிவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். புத்தி தெளிவில்லாத பலகீனன் என்றால் யார் தெரியுமா? கை கால் வந்து எனக்கு கொஞ்சம் சரியில்லாம இருக்குங்க, அல்லது கண் தெரியல, அது மாதிரி மனிதர்களை அல்லாஹுடைய தூதர் சொல்லவில்லை. இவனுக்கு எல்லாமே நல்லாக தான் இருக்கிறது. ஆனால் இவன் பலகீனமான மனிதனாக இருந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதான் சொல்வார்கள் இல்லையா, ஏழையாக பிறப்பது ஒரு மனிதனுடைய தவறு கிடையாது, ஆனால் ஏழையாகவே மரணிப்பது உன் தவறு என்றுதான் ஒரு தத்துவத்தில் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் பலகீனமாக இருக்கிறான், ஆனா அவன் எப்படி இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா புத்தி கூர்மை இல்லாம இருக்கிறான். அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? புத்தி கூர்மை இல்லாத ஆளு, யோசிக்க தெரியாம சில பேர் இருப்பாங்க, அவங்களுடைய இயலாமை அது. அதை அல்லாஹுடைய தூதர் சொல்லவில்லை. இவனுக்கு எல்லா திறமையும் இருக்கும், படிப்பறிவு இருக்கும், எழுத்தறிவு இருக்கும், சுய சிந்தனை இருக்கும், எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவர்கள் எப்படி நடப்பார்கள் தெரியுமா?
லா யபுதகூன அஹ்லம் வலா மாலா, அவர் தன்னுடைய குடும்பத்தை பற்றி எதையும் தேடவே மாட்டார், பொருளாதாரத்தை பற்றி எதையும் சிந்திக்கவே மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? முழுக்க முழுக்க சுயநலன் சார்ந்து இருக்கிறேன்னு அர்த்தம். கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்குன்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, தாய் தகப்பன் இருக்கிறாங்க, அல்லது நம்மை சார்ந்து வேறு உறவுகள் இருக்கிறார்கள். இவர்களை கவனிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஒரு ஆண்மகனுடைய பொறுப்பு. அல்லாஹுடைய குர்ஆன் வசனம் சொல்கிறது, வ அலல் மௌலூதி லஹு, ஒரு தகப்பனுக்குள்ள பொறுப்பு என்னவென்று சொன்னால், நான் தகப்பன் என்று பெயரிட்டுக் கொள்வது மட்டுமல்ல, ரிசுக்குஹுன்ன, குழந்தைகளுக்கு சரியான முறையில் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும். ஓ கிஸ்வத் ஹுன்ன பில் மஅரூஃப், நல்ல முறையில் சரியான முறையில் அவர்களுக்கு உடையையும் கொடுக்க வேண்டும். உணவும் கொடுக்கணும், உடைமையும் கொடுக்க வேண்டும். இது ஒரு ஆண்மகனுக்கான தன்மை என்றுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப நம்மை தேடி ஒரு குடும்பம், பிள்ளை குட்டிகள் என்று வந்துவிட்ட பிறகு நாம அதையெல்லாம் யோசிக்காமல் தன்னுடைய சுயநலை மட்டும் யோசித்து ஒரு மனிதன் ஊதாரியாக தன்னுடைய நலனை மட்டும் அவன் யோசித்துக் கொண்டு சுயமோகியாக சுற்றி திரிகிறான் என்று சொன்னால் உலகத்தில் உள்ளவர்கள் அவனை தவறாக பேசுவார்கள் என்பது இரண்டாவது. இஸ்லாம் சொல்லுகிறது, நீ அப்படி வாழுவது நாளை மறுமையில உன்னுடைய நரகத்தை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறார், எல்லாம் சரியாக இருக்கிறது. ஆனா பிள்ளை குட்டிகளை நினைத்து இவன் பயப்படாம பொறுப்பில்லாம நடந்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் உலகத்துல மட்டும் அழிஞ்சு நாசமா போக மாட்டான், மறுமையிலும் அல்லாஹ்விடத்துல இவனுக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்கிறது. எப்படி யோசிச்சு பாருங்க. இந்த உபதேசம் இல்லாதனால தானங்க இன்னைக்கு நிறைய பிரச்சனையை சந்திக்கிறோம். நிறைய குடும்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, அவன் நினைச்சான்னு சொன்னா ஒரு மனிதன் நல்ல விதமா குடும்பத்தை கொண்டு வரலாம். ஒரு நல்ல மனிதனுக்கு, ஒரு நல்ல தகப்பனுக்கு அழகு எது என்று சொல்வார்கள், தான் ஒரு கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் அந்த கஷ்டத்தை பிள்ளைகளிடம் காட்டாமல் இருப்பதுதான். இது ஒரு ஆண்மகனுக்கான அழகு. நாம வெளிநாட்டுல போயிட்டு அவ்வளவு கஷ்டப்படுவோம், ஆனா அந்த கஷ்டத்துல 1% கூட பிள்ளைங்கள்ட்ட என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். இது இயல்பு தான். சம்பாத்தியம் என்பதே புருஷ லட்சணம் என்று இன்றைக்கு திருமணத்துல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து நடக்க வேண்டும். தனக்கு இயலாமை என்று ஒன்று இருக்கும் தான். அண்ணா 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பாரு, தம்பி அதுல பாதி கூட சம்பாதிக்க முடியாது, அது தவறு இல்லை. எனக்கு முடியலன்னு சொல்லிட்டு ஓரம் போயிட்டு எதுவுமே இல்லாமல் சோரணம் அடைகிறோம் பாருங்களேன். இதை இஸ்லாமிய மார்க்கம் மிக கடுமையாக தடுப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு மனிதன் சுயமோகியாக தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று வாழுகிறான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் தண்டனை இருக்கிறது. யோசிச்சு பாருங்க. இப்படி சொன்ன பிறகு யாராவது அசதியா இருப்போமா? யாராவது பிள்ளைகள் விஷயத்துல பொறுப்பு இல்லாம இருப்போமா? இதுதான் சுத்தப்படுத்துறதுங்கிறது. இந்த விஷயத்தை சொல்வதுதான். ஒரு மனுஷன் இதெல்லாம் இல்லாம இருக்கிறான், அந்த யோசனை எல்லாம் இல்லாம இருக்கிறான், அவனுக்கு யாரும் சொல்லவும் இல்லை. ஆனா இஸ்லாம் அதுல தலையிடுகிறது. பொதுவாக யாருடைய வாழ்க்கையிலும் இன்னொருவர் தலையிடுவது கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இதுல கூட தலையிட்டு நீ இப்படி நடக்காத, உனக்கும் புரோஜனம் இல்லாமல் உன்னுடைய குடும்பத்திற்கும் புரோஜனம் இல்லாமல் நீ போய்விடாதே என்று நம்மை நோக்கி இஸ்லாம் சொல்வது நம்மை எதை நோக்கி தள்ளுகிறது என்று சொன்னால், நாமளும் உழைக்கணும், நாமளும் சம்பாதிக்கணும், நம்மளால முடிஞ்ச அந்த உழைப்பை செலுத்தி பிள்ளைகளை வந்து தன்னிறைவானவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். ஆண்கள் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வந்து வெளியே நிற்கிறாங்க, கொஞ்சம் முன்னாடி. இது முதல் செய்தி. இரண்டாவது தரப்பாளர் யார் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், வல் ஹாயின், ஒரு மோசடிக்காரன் இருக்கிறான். அந்த மோசடிக்காரன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கோடி கோடியா கொள்ளையடிச்சான், ஊர் சொத்தெல்லாம் எடுத்து உலையில போட்டுக்கிட்டான், அந்த மாதிரி ஆளை மட்டும் அல்லாஹ் தண்டிப்பான்னு கிடையாது. அவனுக்கு உச்சகட்ட தண்டனை இருக்கிறது. இங்க அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய ஆள் யாருன்னு சொன்னா, வல் ஹாயின் உள்ளதி லா யக்ஃபா லஹா தம. அவனுக்கு வந்துங்க ஆசை குறையவே இல்லை. எவ்வளவு தூரம் தான் பொருளை சேர்த்து வச்சாலும் கூட அடுத்த ஆட்கள் சொத்துக்கு ஆசை. தனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல பரக்கத்தா பொருளாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறான், நல்ல பிள்ளை குட்டிகளை கொடுத்துட்டு இருக்கிறான், நல்ல வீடு வாசல் நம்ம கொடுத்துருக்கிறோம், எல்லாமே இருக்கிறது. அனுபவிப்பது தப்பு கிடையாது. அல்லாஹ் கொடுத்ததை ஹலாலான அடிப்படையில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம், தவறு அல்ல. ஆனால் பிரச்சனை எங்கு வருகிறது என்று சொன்னால், எனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அடுத்த ஆட்கள் சொத்து மேல கவனம் செலுத்துறோம் பாருங்களேன். இது மார்க்கத்தில் மிக வன்மையாக தடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, மனிதனுடைய இயல்பு என்னன்னு சொன்னா, நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம் தட்டுல சாப்பாடு வச்சு, நம்ம தட்டை தவிர எல்லா தட்டுக்கும் என்ன செய்யும், கண் ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றதை திருமண வீடுகள்ல நம்ம பார்க்க முடியும். ஆனா இஸ்லாம் அதை தடுக்கிறது. நீ அப்படி உன்னுடைய கண்ணை வந்து அகலப்படுத்தாதே, உனக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பதை வைத்து போதுமாக்கிக் கொள். அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்திருக்கானோ அது நமக்கு போதும் தான். அடுத்த நபர்களுடைய சொத்துக்கு நம்ம ஆசைப்பட வேண்டாம். அப்படி ஒருவன் ஆசைப்படுகிறான் என்று சொன்னால், ஆசை குறையாமல், வயசானாலும் கூட ஆசை குறையாம அந்த மனிதன் பிறருடைய பொருளின் மீது மோகம் கொண்டவனாக இருப்பான், நரகத்திற்குரியவன். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒயிந்தக்க, சின்ன அளவாக இருந்தாலும் கூட இல்லா காணம், அதையும் மோசடி செய்ய வேண்டும் என்று நினைப்பான். சின்ன அளவுதான், இன்னொருத்தருடைய இடமோ இன்னொருத்தருடைய பொருளோ அதுவும் தனதாக்கி கொண்டா நல்லா இருக்குமே என்று அனைத்தையுமே எனக்கு வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மிக பிற்போக்குத்தனமான சிந்தனை உள்ளவனாக அவன் இருப்பான். இப்படிப்பட்ட மோசடிக்காரன் நாளை மறுமையில கண்டிப்பாக நரகத்துல புகுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது என்ன வணக்கமா? இது என்ன இபாதத்துல சார்ந்ததா? கிடையாது. முழுக்க முழுக்க மனிதர்களுடைய ஒழுங்கு சார்ந்ததுதான். நாம் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அதான் சொல்லுவாங்க, அதாவது யாருக்கும் நம்மைட்டும் தொந்தரவு இருக்கக்கூடாது, யாரைட்டும் நமக்கும் தொந்தரவு இருக்கக்கூடாது. சில ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஏமாத்த மாட்டாங்க, வெகுளியா இருப்பாங்க. அதிகமா போய் ஏமாந்துட்டு வந்துருவாங்க. பாத்துறீங்களா? ஏமாத்துற அளவுக்கு, ஏமாத்துறதுக்கு ஒரு புத்தி வேணுமா இல்லையா? அந்த அளவுக்கு புத்தி கூர்மை இருக்காது. ஆனா போய் போய் ஏமாந்துட்டு வர்றதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். இஸ்லாம் அதையும் சொல்லி காட்டுகிறது. ஒரு மூமின் எப்படி இருப்பான் என்று சொன்னால், யுல்தகல் லா யுல்தகல் மூமின் பி ஹுஜ்ரின் வாஹிதின் மர்ரத்தை.
ஒரே பொந்திலே ரெண்டு தடவை குட்டு பெறக்கூடாது. ஒரு தடவை ஏமாந்துட்டியா திருப்பியும் அந்த ரூட்லயே போய் மறுபடியும் ஏமாறக்கு தயாரா இருக்கிற நீ சுதாரித்து கொண்டு நல்ல புத்திசாலித்தனமா வாழப்பா என்றுதான் நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அப்ப இப்படியும் ஏமாறக்கூடியவனாக இருக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடியவனாகவும் இருக்கக்கூடாது. இதை இஸ்லாம் இரண்டாவது தரத்தில் சொல்றதை நீங்க பார்க்கலாம். மூணாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு ரஜுலுன், ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் யார் தெரியுமா? லா யுஸ்பிஹு வலா யும்சி இல்லா வஹுவ யுஹாதிஉக அன் அஹ்லிக் வ மாலிக். முகமது நபி அவர்களே, அவன் எப்படி இருப்பான் என்று சொன்னால், காலையில் அவன் வந்தாலும் சரி அல்லது மாலை அடைந்தாலும் சரி, கண்டிப்பாக உன்னையும் உன்னுடைய குடும்பத்தாரின் பொருளாதார விஷயத்துல உங்களை ஏமாற்றாமல் அவன் இருக்க மாட்டான். இது ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அவங்களுக்கு பின்னாடி இதுதான் சட்டம். காலையில எந்திரிச்சாலும் யோசனை ஃபுல்லா என்ன செய்யறது. சில ஆளுக்கு பாக்குறீங்களா, பேசினாலே பணம், காசு, அது சொத்து பத்து இப்படியே தான் பேசிக்கொண்டே இருப்போம். உண்மையிலே நான் சொல்லுகிறேன், ஒரு மனிதனுடைய இயல்பே அல்லாஹ் எப்படி அமைத்திருக்கிறான் என்று சொன்னால், எதை வந்து ஒரு மனிதன் வெறுக்கிறானோ அந்த பொருள் அவனை நோக்கி இயல்பாக வரக்கூடிய வகையில தான் அல்லாஹ் அமைச்சிருக்கான். பொருளாதாரத்தை சம்பாதிப்பது தப்பு கிடையாது. ஆனா அது மேலேயே பைத்தியம் பிடிச்சி தொழுகை இல்லாம, நம்முடைய வணக்கம் இல்லாம, ஹலால் ஹராம பேணாம, அடுத்தவருடைய உரிமையெல்லாம் பார்க்காமல் இன்னொரு மனிதனை ஏறி மிதித்து ஒரு மனிதன் சம்பாதிக்கிறான் என்று சொன்னால், கண்டிப்பாக அந்த மனிதன் நாளை மறுமையில அந்த பாவத்தை தாண்டாமல் சொர்க்கத்திற்கு போக முடியாது. இது மார்க்கம் சொன்னது. நாம நினைக்கலாம், எனக்கு புத்தி இருக்குது, அவனுக்கு புத்திசாலி தானே இல்லை, அவன் ஏன் ஏமாந்துட்டான், அவனை வேணா பேச சொல்லுங்களேன் அப்படின்னு நான் கேட்பேன். ஆனால் உலகத்துல வேண்டுமானால் வாய் சம்மார்த்தியம் பலிக்குமே ஒழிய இந்த ஜம்பம் நாளை மறுமையில் பலிக்காது என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். காலையில் ஆனால் இதே யோசனை, எதையாவது ஏமாத்தி நம்ம எடுத்துக்கோமா. மாலையில் ஆனால் இதே யோசனை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நாள் முழுசும் இதே சிந்தனை தான், எங்கேயாவது ஏதாவது கிடைக்காதா என்று இந்த அபானம் செலுத்து போய் அலையக்கூடிய ஒரு மனிதன் என்பவன் உலகத்திலே நிம்மதியா இருக்க மாட்டான். அதான் உண்மை. அதான் சொல்லுவாங்கல்ல, பணம் அதிகரிக்க அதிகரிக்க பிரச்சனை கூடும், பணம் அதிகரிக்க அதிகரிக்க நிம்மதி இல்லாமல் போய்விடும் என்று சொல்வார்கள். ஆனால் நிம்மதியோடு இருக்கலாம். எப்ப இருக்கலாம் தெரியுமா? அபானம்ஸ் இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்ம கொடுத்துட்டானா சரி கொடுக்குறான், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்ததை அவனுடைய பாதையில நான் செலவழிக்கிறேன். நமக்கு எக்ஸிட்னு ஒண்ணு, என்ட்ரின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வைங்களேன், எக்ஸிட் கண்டிப்பா இருந்தது ஆகணும். பணம் வருதுங்க, அல்லாஹ் கொடுத்துட்டான். வருகைன்னு ஒண்ணு இருந்தா வெளியேற்றம்னு ஒண்ணு இருக்கணுமா இல்லையா? மனித உடலே அப்படித்தானே இருக்கிறது, எல்லாமே அப்படித்தானே இருக்கிறது. அப்போ நம்ம வந்து எனக்கு வரவு மட்டும் போதும், செலவு வேண்டாம் என்று ஒரு மனிதன் நினைக்கிறான் என்று சொன்னால், எல்லாவற்றும் தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று ஒரு மனிதன் வாழுகிறான் என்று சொன்னால், நாளை மறுமையில அவன் கண்டிப்பாக நரகத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வைஸக்கீஹிம், அவர்களை அவர் தூய்மைப்படுத்துவார்னா எப்படி? குளிச்சு தூய்மை கிடையாது. குணநலன்கள் ரீதியாக ஒரு மனிதன் இன்னொருவனை ஏமாற்றிக் கொண்டிருப்பான். நீ ஏமாற்றாத என்று அவனுடைய கையை பிடித்து இழுத்து நிறுத்தக்கூடிய ஒரு மூக்கண கயிறு இந்த இஸ்லாம் தான்.
இது மூணாவது விஷயம். நாலாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வதக்கரல் புக்ல அவில் கிதுப். அதாவது ஒரு கஞ்சன் இருக்கிறான் அல்லது ஒரு பொய் பேசக்கூடியவன் இருக்கிறான். இவன் உலகத்துல வேண்டுமானா நான் புத்திசாலித்தனமா இருக்கிறேன்னு நினைச்சுக்கலாம், ஆனா நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல இவன் நரகத்திற்குரியவனாக மாறப்போகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதாவதுங்க, சிக்கனமா இருக்கணும், அதுல மாற்று கருத்து அல்ல. கஞ்சத்தனம் செய்யலாமா? சில ஆளுங்க பார்த்தீங்கன்னா, நான் அப்படித்தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளைய அப்படியே கஷ்டப்படணும்னு நினைக்கிற அந்த மனப்போங்கு இருக்கு பாருங்களேன், அப்படி இருக்கவே கூடாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு நல்ல தகப்பனுக்கு அழகு எது என்று சொன்னால், தனக்கு ஒரு நன்மை கிடைத்தால் அந்த நன்மையை தன்னுடைய குடும்பத்தாருக்கு கொடுத்து அழகு பார்க்க வேண்டும். தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஒரு சிரமம் வந்தால் அந்த சிரமத்தை தான் சுமந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு நல்லது கிடைச்சிருச்சு, ஒரு நல்ல ஒரு நன்மை அல்லாஹ் கயிறை கொடுத்துட்டான், எனக்கு மட்டும் போதும்பா, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்க வேண்டும். தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சிரமம், நான் கலந்துக்கிறேன்ப்பா, நீங்க மட்டும் அதை அனுபவிச்சுக்கங்க, அந்த கஷ்டத்தை நீங்க மட்டும் தாங்கிக்கங்க என்று சொல்லாமல் அந்த கஷ்டத்தை தான் சுமக்கிறான் இல்லையா, அவன் தான் ஒரு நல்ல தன்மையான பொறுப்பாளி என்று தத்துவங்கள் சொல்வார்கள். இப்ப இஸ்லாம் சொல்லுகிறது, ஒரு கஞ்சத்தனமாக ஒரு மனிதன் வாழுகிறான் என்று சொன்னார், எதையுமே வந்து செலவழிக்க கூடாது, எனக்கு எல்லாமே வேணும் தான் என்று ஒரு மனிதன் நினைக்கிறான் என்று சொன்னால், இவனையும் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்துல போடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அதான் சஹாபாக்களை நீங்க நல்லா பார்க்கலாம். அவங்க வந்துங்க ஒரு வித்தியாசமான கோணத்துல வாழ்ந்தவங்க. அரபுலக மக்கள் தமிழ் மக்கள் மாதிரி கிடையாது. அங்க உள்ள பழக்கத்துக்கும் இங்க உள்ள பழக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அங்க உள்ள மக்களுடைய பேச்சு வழக்கு வேறு, நம்முடைய பேச்சு வழக்கு வேறு. அவர்களுடைய நடவடிக்கை வேறு, நம்முடைய நடவடிக்கை வேறு. அங்க உள்ள மக்களுடைய உணவு பழக்கம் வேறு. அங்க வந்து பாத்தீங்கன்னா குபுசும் அவங்க வந்து இறைச்சியும் முழு நேரமா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம இங்க வந்து பரோட்டாவும் இட்லியும் தோசையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அங்க உள்ள மக்கள்லாம் உடை வேற மாதிரி இருக்கிறது, நம்ம கைதி சட்டை உடுத்திட்டு இருக்கிறோம். இப்படி எல்லாமே வேறு வேறாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இஸ்லாமிய மார்க்கம் அவர்களை சரியான ஒரு நிலையில கொண்டு வந்து நிறுத்தியது எதன் மூலம் என்று சொன்னால் இந்த உபதேசங்களின் மூலம் தான். இது மாதிரி உபதேசத்தை மட்டும் ரசூலுல்லாஹ் செய்யலைன்னு வச்சுங்களேன், நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அரபுலகத்துல இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் இல்லாத அரபுகள் யோசிச்சு பாருங்களேன். இப்படி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அரபுகள் மாதிரி ஒரு காட்டு மிராண்டிகளை உலகத்துல பார்க்கவே முடியாது இல்லையா? அவன் எவ்வளவு மோசமா நடந்துக்கிறான், இஸ்லாம் இருந்தே எவ்வளவு மோசமா நடந்துக்கிறான். இஸ்லாம் இல்லைன்னு சொன்னா கையில பிடிக்கவே முடியாது. அப்ப அந்த அரபுலக மண்ணை வந்து கல்ஃப ஒரு சின்ன ஒரு பொருளை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாம் என்கிற சாதனத்தை வைத்து அதனுடைய திசை வழி போக்கை மாற்றி விட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லைன்னு சொன்னா சஹாபாக்கள் சொன்ன மாதிரிதான், இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி எங்களை ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், யாருக்கும் நீதி கிடைக்காது. வலியவன் எளியவனை தாக்கினான், யார் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது.
கஷ்டப்படுறவன் கடைசி வரை கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கணும், அவனை மிதிக்கிறவன் கடைசி வரை மிதிச்சுக்கிட்டு தான் இருப்பான். ஆனா இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இஸ்லாம் வந்தது எங்களை காப்பாற்றியது என்று சஹாபாக்கள் வந்து அந்த பலனை நேரடியாக அனுபவிச்சனாலதான் இப்படிப்பட்ட ஒரு உறுதியோடு இஸ்லாத்தை இருந்தாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்க முடியும். அப்ப நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னா வீண் விரயம் செய்ய வேண்டாம், தேவையற்ற செலவு செய்ய வேண்டாம், அதெல்லாம் சரிதான். அதுக்குன்னு தேவையில்லை செலவு செய்யாம இருக்கலாமா? வயிற்றுக்கு சாப்பிடாம இருக்கலாமா? வேற ஏதாவது பிள்ளைகளுக்கு வந்து துணிமணி எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, அதை எடுத்து கொடுக்காம இல்லை வேண்டாம் உனக்கு நான் அப்புறம் செய்யறேன் அப்புறம் செய்யறேன் என்று சொல்வது என்பது கண்டிப்பாக இந்த கஞ்சத்தனம் செய்வது நாளை மறுமையில் நம்மை நரகத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கேரக்டர் ஒரு ஆள்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப கஷ்டம். அந்த மனிதன் எங்கு போனாலும் தனியாக அவனால சர்வே பண்ணவே முடியாது. அவனோடு கூட ஒரு ஆள் வந்துகிட்டே தான் என்ன செய்யணும், அவனை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போயிட்டே தான் இருக்கணும். ஐந்தாவது பண்பு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், வஷிந்தீர் அல் புஹாஷ். இந்த அஞ்சாவது கேட்டகரியில உள்ள ஆள் யாருன்னு சொன்னா, மானக்கேடான செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஒழுக்கம் இல்லாத மனிதன், குணம் சார்ந்து. அதாவது மற்றதுல எல்லாம் சரியா இருப்பாரு, எப்படி சம்பாதிக்கிறது அதுல நல்ல சிந்தனை வேலை செய்யும், எப்படி படிக்கிறது அதுல வேலை செய்யும், எப்படி சொத்து சேர்க்கிறது அதுல எல்லாம் வேலை செய்யும். ஆனா குணநலன்கள் சார்ந்து வரும்போது அந்த மனிதன் எப்படி இருப்பான்னு சொன்னா ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருப்பான். சில ஆளுங்க பார்த்தீங்கன்னா குணாதிசய குற்றவாளின்னு சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு பிறப்பிலே அந்த குணம் இருக்கும், நல்லா இருப்பாங்க, எங்க போய் நின்றாலும் கூட அடுத்த ஆளுக்கு வந்து ஏதாவது நொட்டை சொல்லிக்கொண்டு இல்ல வேற ஏதாவது ஒரு பழிகளை இழுத்து கொண்டே இருப்பான். இது சிலருடைய குணம். இது மோசமான ஒரு பண்பு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வெட்கக்கேடாக மானக்கேடாக பேச்சுக்கள்ல தவறான வார்த்தைகளை பேசுவது. சில நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம மார்க்கத்தை சரியா ஏத்து நடக்கிறோம், ஆனா ஆவேசப்பட்டு பேசும்போதோ அல்லது விளையாட்டா பேசும்போதோ தீய வார்த்தைகள் பேசக்கூடிய பண்பு இருக்கு பாருங்களேன், இது மார்க்கத்துல தப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் சொல்கிறார்கள், வஷிந்தீர் அல் புஹாஷ். ஐந்தாவது மனிதன் யார் என்று சொன்னால் வெட்கக்கேடை சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு குணநலன்கள் சரியில்லாத ஒரு மனிதன். பேசும்போது தீய வார்த்தைகள் பேசுவது அல்லது அடுத்த மனிதர்களை வந்து அவதூறாக பேசுவது, அவதூறாக நடந்து கொள்வது, பிறருடைய மானத்து விஷயத்துல விளையாடுவது, மானபங்கப்படுத்துவது, இது சொல் மூலியமா செஞ்சாலும் சரி அல்லது செயல் மூலியமா செஞ்சாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த தன்மையுடைய மனிதன் நாளைய மறுமையில கண்டிப்பாக நரகத்துல தான் போய் விடுவான் என்று சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது நரகத்திற்கு போகக்கூடியவர்கள் தொழாதவர்கள், நோன்பு வைக்காதவர்கள், மார்க்கத்தினுடைய வரம்பை உடைப்பவர்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. இந்த குணநலன்கள் சார்ந்து யாரெல்லாம் பலகீனமாக இருக்கிறார்களோ அவங்களும் போகக்கூடியவங்க தான். பலகீனனா இருக்கிறாங்க, ரொம்ப ஏழையா இருக்கிறாங்க, ஏழையா இருந்துகிட்டு புத்தி கூர்மை இல்லாம ரொம்ப ஆடம்பரம் செய்து கடனை வாங்கி குடிச்சிட்டு பிள்ளைகள் மேல கடனை நம்ம சுமத்துறோம் பாருங்களேன், இது ரொம்ப மோசம். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு ஏழை எப்பொழுது செல்வந்தனாக மாற முடியும் என்று சொன்னால் அவன் முதலில் தான் ஏழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிஞ்சுக்கிட்டானா பிரச்சனை இல்லை. நான் ஏழைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை அமைச்சுக்கிறோம் தானே. ஒரு சட்டை கைலி எடுக்கிறதுல எனக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்குவேன், வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு செய்வேன். அப்படி புரிஞ்சுக்கலன்னு வைங்களேன், கவர்மெண்ட் மாதிரி ஆயிரும். கவர்மெண்ட் எப்படி இருக்கிறது? செலவுக்கேற்ற வரவு தான். பட்ஜெட்ல போட்டுறாங்க 60,000 கோடின்னு போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரவை தேடும் போது வரவு கிடைக்கல. அப்ப பேங்க்ல இருந்து கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம அதுக்கு கடன் வாங்கி ரெண்டாவது செட்டில்மெண்ட் செய்யக்கூடிய காட்சியை நம்ம வந்து நிதி அறிக்கையில பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு ஏழை என்ன நினைக்கணும்னு சொன்னா, பலகீனமாக இருக்கிற மனுஷன் முதல்ல நம்ம பலகீனமாக தான் இருக்கிறோம், இதை விட்டு மேலே வர வேண்டும் என்று சொன்னால் நாம நம்முடைய செலவுகளை குறைக்கலாம், தேவைக்கு செய்யலாம், கஞ்சத்தனமாக இருக்க வேண்டாம். அதே நேரத்தில் கடன் வாங்கியாவது ஆடம்பரமா இருக்குன்னு நினைக்கிறோம் பாருங்களேன், அதுவும் முதல்ல தப்பு என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. இரண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி, ஒரு மனிதன் சின்ன விஷயமா இருந்தாலும் அது எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டு அபகரிக்கிறான் பாருங்க, இது நாளை மறுமையில் நம்மை நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். மூன்றாவது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் காலையில வந்தாலும் சரி மாலை அடைந்தாலும் சரி 24 ஹவர்ஸ் அவனுடைய மூளை முழுவதுமே ஏமாற்றம், மோசடி, பித்தலாட்டம் இப்படி இருக்கிறது என்று சொன்னால் உலகத்திலேயும் நிம்மதி இருக்காதுங்க. இதான் மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம். ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை கடமையாக்கியிருக்க. நீங்க 5 வேளை வந்து ஒரே நேரமா தொழுதுட்டு போங்க நல்லா சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி தொழுதா நமக்கு ஈஸி தானே. வந்தோமா அரை மணி நேரத்தில் 5 வக்த கலா செஞ்சமா போனோமான்னு இருக்கலாம். ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லலை. அவ்வப்போது பார்த்து பாட்டா இஸ்லாம் பிரித்து வைத்திருக்கிறது. ஏன் பிரிக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு நேரத்திலையும் நான் உனக்கு இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்ற அந்த சிந்தனையை அல்லாஹ் நம்ம மூலையில் புகுத்திக்கிட்டே இருக்கிறான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு கார் இருக்கு, கார் வந்து 2 செகண்டுக்குள்ளாக 100 கிலோமீட்டர் ஸ்பீடை தொட்டுருது. அவ்வளவு தூரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஹார்ம்ஃபுல்லான கார்னு வச்சுங்க. இதுல விஷயம் கிடையாது. 2 செகண்ட்ல 100 கிலோமீட்டர் ஸ்பீடை அச்சீவ் பண்ணுதுன்னு சொன்னா 1.5 கிலோமீட்டர்ல பிரேக் பிடிக்கணும். அதுதான் அந்த காருக்கு நல்லது. அதாவது ஆக்சிலேட்டரிங் சிஸ்டத்தை விட பிரேக்கிங் சிஸ்டம் பவர்ஃபுல்லா இருக்கணும். 2 நிமிஷத்துல 100 கிலோமீட்டர் தொட்டுது, 2 செகண்ட்ல தொட்டுது, 5 செகண்ட்ல பிரேக் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது. காரை வச்சு என்ன பிரயோஜனம்னு நான் கேட்கிறேன். அப்ப அதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, உன்னுடைய வேகத்தை விட உன்னுடைய வேகத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு கடிவாளம் உனக்கு கண்டிப்பா இருக்கணும். அவன் தான் கரெக்டான ஒரு சிந்தனையில போவான். இல்லாட்டி எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த தடுத்து நிறுத்தக்கூடிய பிரேக்கிங் சிஸ்டம் தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தொழுகை, வணக்க வழிபாடு என்பது. அப்ப இப்படி இஸ்லாம் கொடுத்திருக்கிறது எதுக்குன்னு சொன்னா, உன்னுடைய மனசு நீ அலப்பாய விடாத, கட்டுப்பாடோடு வச்சுக்க. அப்படி கட்டுப்பாடு இல்லாமல் அனைத்தையும் தனதாக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைத்தானே ஆனால் அவன் கண்டிப்பாக நாளை மறுமையில் மோசடி செய்தால் மூன்றாவது கேட்டகரியில நரகத்துல போயிடுவான். நாலாவது ஆள் ஒரு கஞ்சத்தனம் உள்ளவன், தேவையான செலவுகளை கூட செய்யாமல் சுருக்கி சுருக்கி பொருளாதாரத்தினுடைய பேராசையினால ஒரு மனிதன் பணத்தின் மீதான முகப்பத்து அதிகரித்து அவன் அபானம் எடுத்து போய் நடந்தான் என்று சொன்னால் உலகத்துல யார் வேண்டுமானும் அவனை கட்டுப்படுத்த முடியாம போயிடலாம். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல தண்டனை இருக்கிறது.
ஐந்தாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய விஷயம், குணநலன்கள் சரியில்லாத ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு மனிதன், ஒழுக்கக்கேடான செயல்களோ ஒழுக்கக்கேடான வார்த்தைகளோ பிறருடைய மானத்தில் விளையாடுவதோ மிக மோசமான ஒரு பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும். அந்த பாவத்தை நம்ம கடக்காமல் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்வதற்கு வாய்ப்பு குறைவு என்பதை பயந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு தெரியாததை நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட துல்லியமான விஷயங்கள் இது சொல்லும் போது நமக்கு சாதாரணமாக தெரிகிறது. ஆனா உலகத்துல இதை கடைபிடிக்கக்கூடிய மக்கள் குறைவு. ஏன் குறைவு தெரியுமா? அவர்களுக்கு அந்த போதனை செய்யப்படவில்லை. இஸ்லாத்தில் அந்த போதனை செய்யப்படுகிறது. இதை வெறுமன பயானாகவோ ஒரு போதனையாகவோ ஒரு ஹதீஸாகவோ நம்ம நினைத்து விடாமல் நம்முடைய வாழ்க்கையில இதை எடுத்து செயல்படுத்தி நம்முடைய பொருளாதாரத்தை மட்டும் வைத்து தன்னிறைவு கொண்ட மனிதர்களாகவும் சுயமரியாதையோடு வாழக்கூடிய மனிதர்களாகவும் தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்த்து அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையிலே அதிகமான ஒரு தீமைகளை கொண்டு போய் நிற்காமல் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்வதற்கு இந்த 5 முத்தான உபதேசங்களை கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.